நம்ம நாட்டில இருந்து பார்க்கும்போது வெளிநாடு அப்படின்றது ஒரு சொர்க்கம் மாதிரி தெரியும். இந்த சொர்க்கத்துக்கு எப்படியாவது வந்துடணும், அங்க இருக்கிற எதையுமே நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும். ஆனா ஒரு மாதிரியா வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கிற சேலஞ்ச் ரொம்பவே பெரிதாக இருக்கும். இந்த சவால்கள் எல்லாமே நம்ம எப்படி முகம் கொடுக்கிறோம், அதுல இருந்து எப்படி வெளியே வரோம், அதுல இருந்துகிட்டே நம்மளை நாம எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறோம் அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமான ஒரு பதிலாகத்தான் நம்ம வாழ்க்கையே இருக்க போகுது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஃபாரினுக்கு வந்தப்போ நமக்கு இருக்கிற சேலஞ்சஸ் என்ன அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். இது வந்து ஒரு அனுபவ பகிர்வா இருக்கும். உங்களுடைய அனுபவத்துல நீங்க கண்ட சேலஞ்சஸ், இதை எப்படி ஓவர் கம் பண்றீங்க, உங்களுடைய சைக்காலஜிக்கல் மென்டல் ஸ்டேட்டை எப்படி காமா வச்சுக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வர்றதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ வழமை போல ஒரு நியூஸ் பேஸ்டா இருக்க போறது இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டான ஒரு ஜென்ரலான வீடியோவாக இருக்க போகுது. ஏராளமானவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஃபாரின் அப்படின்றத வந்து ரொம்பவே நம்பி வந்திருந்தேன். அப்படி வந்திருந்தாலும் கூட ஒரு ஏமாற்றமா தான் எனக்கு அமைஞ்சிருந்தது. சிலர் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா எங்களால் அந்த சந்தோஷமா இருக்க முடியல. எப்படி உங்களை நீங்க மோட்டிவேட்டடா வச்சுக்கிறது அப்படின்ற பல கேள்விகள் கேட்கிறாங்க. மோட்டிவேட்டடா எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் நாம கிடையாது அப்படின்னா கூட ஒரு கம்யூனிட்டியா நம்ம எப்படி யோசிக்கிறோம், நம்மளுக்கு இருக்கிற சேலஞ்சஸ் என்ன, அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக நமக்கு இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா வெதர். இந்த வெதர் மாறுறது இருக்கு இல்லையா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம வந்து வெளியே போகலாம், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்றது ஒரு விதமான மென்டல் ப்ரெஷரா நமக்குள்ள அமைஞ்சிருது. அது வெளியே நமக்கு தெரியலனா கூட நமக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் இருக்கு அப்படின்றத நம்ம காட்டிக்கலனா கூட அது ஒரு இன்சைட்டாக அல்லது அது ஒரு பேக் ஆஃப் the mind நமக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நிறைய பிரச்சனைகள் வருது. இதனால அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் பாதிக்கப்படுது. இதனால அவங்களுக்கு இருக்கிற அந்த பீஸ்ஃபுல்னஸ் இல்லாம போகுது அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இருக்கிறதுலேயே பெரிய ஒரு பிரச்சனை இந்த வெதர் தான். இந்த வெதரை வச்சு தான் மற்ற எல்லா பிரச்சனையுமே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் யூகேக்கு நான் வந்ததுக்கு பிறகு இருந்த முதலாவது பெரிய ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா ஒர்க் கல்ச்சர். நம்ம நாட்டில் நாம ஒர்க் பண்ண ஒரு கல்ச்சர், இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிற கல்ச்சர் ரெண்டுக்கும் ஏராளமான வேறுபாடுகள் இருக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் ஃபர்ஸ்ட் டைம் யூனிவர்சிட்டிக்கு போன போது அங்கே யூனிவர்சிட்டியில பாத்ரூம் போறதுக்காக அந்த ப்ரொஃபஸர் கிட்ட ஒரு போய் ஒரு பெர்மிஷன் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னார், என்ன அப்படின்னா, இந்த நாட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த ஒரு பழக்கத்தை நீங்க கைவிட்டே ஆகணும். இங்கெல்லாம் யாரும் யார்கிட்டையும் பெர்மிஷன்லாம் கேட்க முடியாது. உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது அப்படின்னா எந்திரிச்சு போங்க, உங்களுக்கு வந்து டாய்லெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எழும்பி போங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அங்க இருந்த ப்ரொஃபஸர் எனக்கு சொல்லியிருந்தாரு. அன்னையில இருந்து வேலை செய்யற ஒர்க் கல்ச்சர்ல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து செய்யறதுக்காக யாருக்கிட்டையும் அனுமதி எடுக்க தேவையில்லை, நாமளே நம்மளுடைய ஒரு இண்டிபெண்டா இங்க ஃபீல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது.
நம்ம நாடுகள்ல இருந்து இந்த நாட்டுக்கு வரும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க ஃபாரினுக்கு போறதுக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல புதுசா ஒரு நாட்டுக்கு வந்திருக்கீங்க, ஸ்டூடெண்டா இருக்கீங்க, ஒரு ஒர்க் கல்ச்சருக்குள்ள போக போறீங்க அப்படின்னா இதை கண்டிப்பா மனசுல வச்சிருங்க. என்ன அப்படின்னா உங்களுடைய இண்டிபெண்டன்சி அப்படின்றத நீங்க கண்டிப்பா பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை தெரியாது அப்படின்னு சொல்றது இந்த நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நம்ம நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை உங்களுக்கு அசைன் பண்றாங்க, அந்த வேலையை நீங்க செய்யணும், உங்களுக்கு அந்த வேலை தெரியாது அப்படின்னா கூட எப்படியாவது அதை செஞ்சு காட்டி நீங்க ஒரு நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கும். ஆனா வெளிநாடுகளை பொறுத்தவரையில எனக்கு தெரியல, அதுக்கானவங்களுக்கு நீங்க அந்த வேலையை கொடுங்க அப்படின்ற எஸ்கலேஷனை நீங்க பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை நீங்க எஸ்கலேஷன் பண்ணாம நீங்களே உங்களை பெரிய மேதாவியா காட்டிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி ஏதாவது பிழையாச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விடும். ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் நமக்கு எது தெரியுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு நமக்கு தெரியாத தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்ற ஒரு ஒர்க் கல்ச்சர் இருக்கு. இந்த ஒர்க் கல்ச்சர் மிக முக்கியமான ஒரு ஒர்க் கல்ச்சரா இருக்கிறதுனால இது நம்ம நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு பெரிய வேறுபாடாக இருக்கு. இந்த வேறுபாடு மிக முக்கியமாக நியூ கமர்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வேறுபாடாக இருக்கு. அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த லோன்லினஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை. லோன்லினஸ், நம்ம நாட்டுல நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சொந்தக்காரங்க இவங்க கூடலாம் இருந்துட்டு தனியா ஒரு நாட்டுக்கு வந்திருக்கிறோம். அந்த நாட்டுல நம்ம தனியா நிக்கணும் அப்படின்ற போது நமக்கே தெரியாத ஒரு டிப்ரெஷன் நம்மளை சூழ்ந்து கொள்ளுது. இந்த லோன்லினஸால பாதிக்கப்படுறவங்க பெரும்பாலும் சிங்கிளா இருப்பாங்க அப்படின்னா அவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க அப்படின்ற ஒரு தரவும் பிரித்தானியாவுல இருக்கு. இந்த போதை பழக்கம் அப்படின்னும் போது குறிப்பாக லண்டன்ல எல்லாம் வசிக்கிறவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா நிறைய கிளப்ஸ், பப்ஸ் போறாங்க. அந்த கிளப்ஸ், பப்ஸ் போறது மூலமாக ஆல்கஹாலுக்கு அடிமையாகிறாங்க. யூகேயை பொறுத்தவரையில ஆல்கஹால் ரொம்பவே சீப்பா இருக்கும். தண்ணி போத்தல் நீங்க வாங்குறதை விட ஒரு பியர் டின் வாங்குறது லாபம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படியான ஒரு சுச்சுவேஷன், அப்படியான ஒரு சூழ்நிலை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆல்கஹாலுக்கு அடிமையாகிறீங்க. அதனால லோன்லினஸை தவிர்க்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பா இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் அக்கமடேஷன்ல இருக்கிறது, இல்ல ஒரு ஸ்டூடெண்ட் அக்கமடேஷன்ல இருக்கிறது, இல்ல நீங்க ஃபேமிலியா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா இருந்தா ஃபேமிலியா இந்த நாடுகள்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா யூகேனுடைய ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா லோன்லினஸால தான் நிறைய குற்றங்களும் யூகேல நடக்குது. வெளிநாட்டில இருந்து வந்தவங்க செய்யற குற்றங்கள்ல பாதி குற்றங்களுக்கு மிக முக்கியமான பிரதானமான காரணியா இருக்கிறது இந்த லோன்லினஸ் சம்பந்தமான டிப்ரெஷன், அது மூலமாக வர ஆங்ஸைட்டி தான் அப்படின்ற ஒரு தரவு இருக்கு. ஸோ லோன்லினஸ்ங்கிறது மிக முக்கியமான ஒரு சேலஞ்சாக இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மணி மேனேஜ்மெண்ட். நம்ம நாடுகளை பொறுத்த வரைக்கும் நாம இந்த மணி மேனேஜ்மெண்ட்டுக்கு பழக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் ஒரே விலையில தான் இருக்கும். இப்போ பொதுவா நீங்க பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம நாடுகள்ல இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ பெட்ரோல் ஷெட் எல்லாத்துலயுமே சமனான விலைகள் தான் இருக்கும். ஆனா வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும், அதுலயும் குறிப்பா யூகேயை பொறுத்த வரையில ஒவ்வொரு ஷெட்டுக்கு ஷெட் விலைகள் வேறுபடும். பிபியில் ஒரு விலை இருக்கும், ஷெல்ல ஒரு விலை இருக்கும், டெஸ்கோல ஒரு விலை இருக்கும், செயின்ஸ்பரியில் ஒரு விலை இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு விலை இருக்கும். ஸோ எந்த இடத்துல எதை வாங்குறது சீப்பா இருக்கும் அப்படின்றத பார்த்து நம்ம பணத்தை செலவு பண்ணுவோமாக இருந்தா அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது தெரியாம ஒரே இடத்துல போய் ஒரே ஷாப்பிங்கை பண்ணுவோம் அப்படின்னா நிறைய பணத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும். யூகே வந்த புதுசுல எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய லேர்னிங்கும் இந்த லேர்னிங் தான், மணியை எப்படி மேனேஜ் பண்றது. ஒவ்வொரு பவுனும் இங்க வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். யாரும் யாருக்காகவும் ஒரு பவுனை கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படியான ஒரு மணி மேனேஜ்மெண்ட் இருக்கிறதாலையும் டிரெக்ட் டெபிட் அப்படின்ற ஒரு சிஸ்டமுக்குள்ள இருக்கிறதுனாலையும் வாடகை கொடுக்க பணம் இல்லை, இல்ல ஒரு கரண்ட் பில் கட்டுறதுக்கு பணம் கிடையாது, வாட்டர் பில் கட்டுறதுக்கு பணம் கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ள போறது இங்க பெரும்பாலும் தவிர்க்கப்படுகிறது. ஸோ நீங்க எந்த ஒரு பில்லாக இருந்தாலும் அந்த பில்லை டிரெக்ட் டெபிட்ங்கிற சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ட் ஆஃப் the month பிரச்சனைகள்ல பாதி முடிஞ்சதாக இருக்கும். இல்ல நான் வந்த பணத்தை நானே கட்டுவேன் அப்படின்னும் போது நிறைய இடங்கள்ல கட்ட முடியாம போகலாம். இது உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியில பாதிப்பை ஏற்படுத்தலாம். கிரெடிட் ஹிஸ்டரியில பாதிப்புகளை ஏற்படுத்தும் போது இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் ஒரு காலத்துல நம்ம நல்லா இருக்கும்போது அந்த கிரெடிட் ஹிஸ்டரியில இருக்கிற பிரச்சனைகள் நம்மளை துரத்தும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். டிரைவிங்கை பொறுத்தவரையில யூகேல புதிதாக வந்த போது டிரைவிங் ஒரு மிகப்பெரிய ஆங்ஸைட்டியாகவும் பயமாகவும் இருக்கும். ஆனா காலப்போக்கில் நம்ம டிரைவ் பண்ணும்போது நம்ம நாடுகள்ல டிரைவ் பண்றதை விட இங்கே டிரைவ் பண்றது ஈஸி அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆரம்பத்துல யூகேல வந்து இந்த இன்டர்நேஷனல் டிரைவிங் லைசன்ஸ்ல டிரைவ் பண்ணும்போது எனக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. டிரைவிங் அப்படின்றது வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தது. நிறைய எக்ஸிட்ஸ், அந்த எக்ஸிட்டை மிஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பெரிய ரவுண்ட் போக வேண்டியதாக இருந்தது. மோட்டார் வேஸ்ல ஸ்பீடா வந்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து சரியா போறோமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி, நிறைய பேர் ஹோன் பண்ணுவாங்க, இதனால ஏற்படுற மன உளைச்சல் அப்படின்ற பல விஷயங்கள் இருந்தது. ஆனா over the period of time நீங்க யூஸ் ஆயிட்டு இருக்கும்போது ரெண்டு வருஷங்கள் அல்லது மூணு வருஷம் நான்கு வருஷம் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு நீங்க நாட்டுக்கு வெக்கேஷன் போனீங்கன்னா அங்க டிரைவ் பண்றது கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சிஸ்டமுக்குள்ள நீங்க பழகிருவீங்க. டிரைவிங் ஒரு பக்கம் ஆங்ஸைட்டியா இருந்தாலும் எல்லாரும் மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே அது சரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த மிக முக்கியமான சேஞ்ச்னா பிள்ளை வளர்ப்பு. நீங்க ஃபேமிலியா இருக்கீங்க, உங்க பிள்ளைகளும் இங்க இருக்காங்க அப்படின்னும் போது உங்களுடைய பிள்ளைகளை நீங்க கண்டிக்கிறதுல சரியான கைட்லைன்ஸ் இந்த நாட்டுல இருக்கு. நம்ம நாட்டுல மாதிரி இங்க வந்து அடிக்க முடியாது, பிள்ளைகளுக்கு வந்து பயமுறுத்த முடியாது. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல ஒரு பிள்ளையை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற பல விஷயங்கள் இருக்கு. இது சம்பந்தமாக தனியா ஒரு வீடியோவே நம்ம பண்ணலாம். பிள்ளை வளர்ப்பு அப்படின்னும் போது இங்க இருக்கிற ரூல்ஸ் என்ன மாதிரி இருக்கு, ஸ்கூல்ஸ் இதுல எப்படி இன்வால்வ் ஆகும், எந்த ஒரு கட்டத்துல கவுன்சில் இதுல இன்வால்வ் ஆகும், சோசியல் சர்வீசஸ் பிள்ளைகளை எடுக்கிறது பத்தி கேள்விப்பட்டிருப்போம், இது எப்படியான சந்தர்ப்பங்களை நடக்கும் அப்படின்ற விஷயங்களை ஒரு தனி வீடியோவா பார்க்கலாம். நம்ம நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் அப்படின்னா இந்த பிள்ளை வளர்ப்பை சொல்லலாம். பிள்ளை வளர்ப்புல நடக்கிற பிரச்சனைகள், இந்த பிள்ளைகளை சரிவர வளர்க்க முடியாது, அவங்க போக்குல விடுறதா, பதினெட்டு வயதுக்கு பிறகு அவங்க தனிப்பட்டவர்கள், அவர்களுக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு அப்படின்ற வகையில விடுறதா, இல்ல நம்ம நாடுகள் மாதிரி அவங்களுக்கு வேலை கிடைச்சு அவங்களுக்கு ஒரு குடும்பம் அமைகிற வரைக்கும் அவங்கள நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு.
இதுதான் இந்த சேலஞ்சஸ்லேயே மிக முக்கியமான ஒரு சேலஞ்சாக பார்க்கப்படுது. ஏன்னா இதோட கோப் அப் பண்ண முடியாத பல பேரண்ட்ஸ் இந்த வெளிநாடுகளை விட்டு வெளியேறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ பிள்ளை வளர்ப்பு அப்படின்னு வரும்போது நீங்க பின்பற்ற முறைகள் என்ன? அவங்கள அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியோட விடுறீங்களா, இல்ல உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்கள வச்சிருக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு வந்தா கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து வெளிநாடுக்கு வாரதுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, புதிதாக வந்து பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை இங்க செட்டில் ஆயிட்டு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு, உங்களுடைய பார்வை இதுல இருந்து ஏதாவது வேறுபடுதா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள், செய்திகளோடையும் இன்னும் சுவாரஸ்யமான டாபிக்ஸோடையும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.